நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்க, அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கான குரு வக்ர பலனை பார்ப்போங்க. சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தோட முதல் பாதமாக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குங்க. மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேதுங்க, பூரம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், உத்திரம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அதே மாதிரி சிம்ம ராசிக்கான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுங்க.
இந்த நாலு கிரகத்தோட ஒரு கூட்டு இணைவு தான் இந்த சிம்மராசிக்காரங்க. நேர்மையானவங்களா இருப்பாங்கங்க. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான்னு சுட்டி காட்டக்கூடிய அந்த தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவங்க தான் லீடர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து கட்டாயம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு பலாப்பழம் போல அந்த முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரி இருந்தாலும் மனசுக்குள்ள அவ்வளவு இனிமையான குணம் கொண்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க. இவ்வளோ சிறப்பான சிம்மராசிக்காரங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா சுபருங்க. அவரு உங்களுக்கு அஞ்சு எட்டு குறைவராகவும் வர்றாரு. உங்களுக்கு பத்தாம் இடத்துல வக்ரமாகறாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான அமைப்புங்க. பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டு நாலு ஆறாம் இடங்கள், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை நான்காம் இடத்தை ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ பொதுவாக எல்லா ராசிக்காரங்களையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னோம். அந்த வரிசையில இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல காலகட்டம். இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு காலம் உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்குங்க. இந்த குரு வக்ர காலம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இப்போ தீருங்க. தொழில் சூப்பராக இருக்கும். புதிய கான்ட்ராக்ட் ஏதாவது கிடைக்கணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி புதிதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஆரம்பிங்க. உங்கள் ஜாதகத்தையும் ஒரு தடவை ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட காமிச்சு தொழில் நடங்க தசாபுத்திகள்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு தசாபுத்தியும் நல்லா இருக்கிற பட்சத்தில் இந்த சமயம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு சமூக அந்தஸ்து கிடைக்கும். கௌரவம், பேர், புகழ், ஒரு கௌரவ பட்டம் இதெல்லாம் தேடி வர்றதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. எப்பயும் நீங்கள் நேர்மையாக தான் இருப்பீங்க. இப்போ உங்கள் நேர்மைக்கு ஒரு பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. மாமியார் சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த சமயத்துல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது நான் வீட்டை பார்த்துக்கிறேம்மா, நீ போயிட்டு நீ ஏதாவது வேலைக்கு போறதுன்னா போ, இல்லை நீ பிஸ்னஸ் பண்ணி பணம் சம்பாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மாமியார் உங்களுக்கு ஒரு பேக் போனா இந்த சிம்மராசிக்கார பெண்களுக்கு அவங்க இருக்கிறதுக்கான வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. அந்த நேரம் சூப்பராக இருக்கு. அதே மாதிரி பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக இப்போ நீங்கள் விரிவாக்கம் பண்ணலாம். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நேரம் இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. அது இல்லாமல் குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால குடும்பத்துக்காக நிறைய நல்ல விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் ஒரு முன் முன்னேற்றம் இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. என்னடா இதை நம்ம பண்ணித்தரேன்னு சொல்லிட்டோமே, நம்மளால இவ்வளோ நாளாக அந்த விஷயத்த செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் திரும்ப புதுசாக வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஐ செக்கப் பண்ணிக்கிறது நல்லதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய சூப்பராக இருக்கும். நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்னால உங்களுக்கு இவ்வளோ நாள் பெரிய சப்போர்ட் இல்லைன்னா கூட இந்த சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்னால உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுதுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கோர்சஸ்லாம் போய் அவங்களோட அறிவை இன்னும் மேலும் பலமாக்கிக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நிறைய வகை வகையாக வந்து உணவு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் சத்தான ஆகாரமாக இந்த சமயத்தில் சாப்பிட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து நான்காம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. அப்போ சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு யோகம். பணவரவு அதிகபட்சம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சொத்துக்களை அதை மாற்றிக்கோங்க. ஏற்கனவே வந்து க நிலத்தை அடமானம் வச்சு வீட்டை அடமானம் வச்சுருக்கோங்க. அதை வந்து நாங்கள் எப்போ மீட்க முடியும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கிற பொசிஷன் படி நீங்கள் அதை மீட்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி தடைப்பட்ட வீடு பாதியோட கட்டின வாக்கில் இருக்குங்க, என்னால் முழுசாக கட்டி முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வீடை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். தாய்வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்கள் நீங்கி தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த சமயத்தில் நிறைய வாசனை திரவியங்கள், வாசனை பொருட்களை வீட்டில் வந்து பயன்படுத்துறது எல்லாம் உங்களுக்கு மனசுல ஒரு தைரியத்தையும் ஒரு மன அமைதியையும் கொடுக்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். விவசாயம் பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூட்டு பொருட்களா நீங்க வந்து உங்களோட விளைபொருட்களை மாத்துறீங்க அப்படின்னா ஒரு நல்ல பண வருமானம் அது மூலியமா கிடைக்கும். குறிப்பா பட்டப்படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களோட ஹையர் கோர்ஸ் படிக்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்லாம் வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்து ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. உத்தியோகத்தில் ஏகப்பட்ட டென்ஷனுங்க, என்னோட தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்கலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் தகுதிக்கு தகுந்த வேலை கிடைக்கும். உங்களைய புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வேலை செய்கிறவங்களாகட்டும் உங்க பாஸ் ஆகட்டும் உங்களுக்கு உரிய அந்த மரியாதை கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரமாக இருக்குங்க. ஆனால் வேலையில கொஞ்சம் அலைச்சலாக இருக்குங்க. அப்பதான் உங்களோட திறமை எல்லாத்துக்கும் வெளியே தெரியும். அதன் மூலமாக உத்தியோகத்தில் ஒரு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. புதிய கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், தொழில் செய்கிறவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சொல்லக்கூடிய கருத்துக்களை கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இது சரியா இருக்குமா என்னன்னு பார்த்துட்டு அவரோட கருத்துக்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, அதாவது அவங்க வெளியூரில் இருக்காங்க, இப்போ வந்து சொந்த ஊருக்கே வரணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் இப்போ கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி தாய் மாமா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு இப்போ நன்மை நடக்க போகுது.
ஆஹ் குறிப்பா திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு தாய்மாமா மூலியமாக ஒரு வரன் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஃபுட் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் இங்கே சாப்பிடக்கூடிய ஒரு உணவுகளை கரெக்டாக பார்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பார்வையாக, நான்காம் பார்வையாக, ஆறாம் பார்வையாக பார்த்துட்டாங்க. குரு உங்களுக்கு அஞ்சு எட்டு கூடியவராக வந்துடுறாருங்க. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்திலும் குரு வக்ரமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகங்க. திடீர் பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், உத்தியோகத்துல இருந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பாகட்டும் இந்த சமயத்துல சூப்பராக கிடைக்குங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கோவம் வந்துடும். அந்த கோவத்தை மட்டும் நீங்கள் வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நஷ்ட ஈடுக்காக ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அந்த கேஸும் உங்களுக்கு இப்போ சாதகமாக முடியும். அதே மாதிரி வீட்டை வந்து ரெனோவேட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்துல வீடு வந்து ரெனோவேட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சூப்பராக இருக்குது. பூர்வீக சொத்துல ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா, வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்கள் இந்த சமயத்துல வந்து நீங்குங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இந்த சமயத்துல பரிபூர்ணமாக கிடைக்கும். சினிமா துறையில இருக்கவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதத்துலையும் நன்மைங்க. செலவு மட்டும் கொஞ்சம் சுபமா பார்த்துக்கிறது நல்லது. இன்னும் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் உங்களோட நேரத்தை சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை மேம்பட அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு மிக முக்கியமான வழிபாடு. வியாழக்கிழமைகள்ல பண்ணுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை முருகனுக்கு சந்தனாபிஷேகம் பண்றதும் சிறு வயது குழந்தைகளுக்கு உணவு தானம் பண்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, நீசமா இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.